அன்பு என்பது இதுவோ, ஆற்றல் என்பது இதுவோ, புரிந்து கொள்ள முடியவில்லை இயேசுவே. இந்த
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை நேரத்திலே நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 18ஆம் அதிகாரம் 3-4 வசனங்களை இவ்வாறாக வாசிக்கிறோம். நீங்கள் மனம் திரும்பி பிள்ளைகளைப்போல் ஆகாவிட்டால் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டீர்கள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். இந்த பிள்ளையைப் போல தன்னை தாழ்த்துகிறவன் எவனோ அவனே பரலோக ராஜ்யத்தில் பெரியவனாய் இருப்பான் என்று சொல்லி நாம் அங்கு பார்க்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, ஒரு புறம் வேதம் நம்மை குழந்தைகளாய் இராமல் வளருங்கள் என்று சொல்லி வேதம் நம்மை போதிக்கிறது. மறுபுறம் சில காரியங்களில் குழந்தைகளைப் போல் நீங்கள் காணப்பட வேண்டும் என்று சொல்லி வேதம் நம்மை போதிக்கிறது. நாம் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க வேண்டுமானால் குழந்தைகளிடத்தில் காணப்படுகிறதான ஒரு சில சுபாவங்கள் நம்முடைய வாழ்க்கையில் இருந்தால் மாத்திரம்தான் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியும் என்று சொல்லி வேதம் நம்மை எச்சரிக்கிறது. குழந்தைகளிடத்தில் காணப்படுகிறதான அந்த அன்பு முதலாவது நம்முடைய வாழ்க்கையில காணப்பட வேண்டும். ஒரு தாய் தன் குழந்தையுடன் ஒரு பூங்காவுக்கு அவள் கடந்து சென்றார். அந்த குழந்தைக்கு பூங்கா மிகவும் நன்றாக பிடித்து விட்டது. மகிழ்ச்சியுடன் விளையாடி கொண்டிருக்கும் போது தாய் ஒரு மரத்தின் பின்னால் ஒளித்து கொண்டாள். குழந்தை தாயை தேடி அழ ஆரம்பித்தது. அங்கே காணப்பட்டதான ஒரு மனுஷன் குழந்தையிடம் அநேக விளையாட்டுப் பொருட்களை கொடுத்து அதன் கவனத்தை திருப்பும்படியாக அவர் முயற்சி செய்தார். ஆனால் அந்த குழந்தையை ஒன்றையும் பொருட்படுத்தாமல் என் அம்மாதான் வேண்டும் என்று கதறியது. அதை கேட்ட தாய் சந்தோஷத்தோடு அந்த குழந்தையை அணைத்துக் கொண்டாள். நாம் தேவனை அதிகம் விரும்புகிறோமா அல்லது அவரிடத்திலிருந்து வரும் ஆசீர்வாதங்களை மாத்திரம் அதிகம் விரும்புகிறோமா என்று சொல்லி நாட்களை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். பரலோக ராஜ்யத்தில் நாம் கடந்து செல்ல வேண்டும் என்றால் ஒரு குழந்தைக்கு இருக்கிறதான ஒரு விசுவாசம் நம்முடைய வாழ்க்கையில உண்டாக வேண்டும். ஒரு தகப்பன் குழந்தையை மேலே தூக்கி கொண்டு அவர் பிடித்து கொண்டிருந்தார். அந்த குழந்தையோ மேலே செல்லும் போதும் பயப்படாமல் சிரித்து கொண்டிருந்தது. காரணம், எவ்வளவு உயர்த்தி போனாலும் கீழே விழாமல் என் தகப்பன் பிடித்து விடுவார் என்கிறதான அந்த குழந்தைக்கு ஒரு விசுவாசம் காணப்பட்டது. நாம் எல்லா சூழ்நிலையிலும் தேவனை விசுவாசிக்கிறோமா? மாத்திரமல்ல, பரலோக ராஜ்யத்திற்கு கடந்து செல்ல வேண்டும் என்றால் நம்முடைய வாழ்க்கையிலே தாழ்மை காணப்பட வேண்டும். தாழ்மை என்பது நம்மை குறித்து அதிகம் எண்ணாதது. ஒரு சமயம் 5000க்கும் அதிகமான ஜனங்கள் பசியோடு காணப்பட்ட போது ஒரு சிறுவன் மட்டும் தன்னை குறித்து சிந்திக்காமல் தன்னிடம் இருந்த அனைத்தையும் 5 அப்பத்தையும் 2 மீனையும் இயேசுவிடம் அவர் கொடுத்தான், அர்ப்பணித்தான். ஆண்டவர் அந்த சிறுவனை கொண்டே ஆயிரங்களை போஷித்தார். நாம் மற்றவர்களின் பிரயோஜனத்தை தேடுகிறோமா அவனவன் தனக்கானவைகள் அல்ல, பிறருக்கானவைகளை மாத்திரம் நோக்குவார்கள் என்று சொல்லி பிலிப்பியருக்கு எழுதின நிருபத்திலே நாம் பார்க்கிறோம். எனவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாட்களை நாம் சிறு பிள்ளைகளைப் போல அவர்களிடத்தில் காணப்படுகிற அந்த சுபாவங்கள் நம்முடைய வாழ்க்கையில இருந்தால் மாத்திரம்தான் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியும் என்று சொல்லி வேதம் நம்மை எச்சரிக்கிறது. அப்படிப்பட்ட சுபாவங்கள் கொண்டவர்களாய், அன்புள்ளவர்களாய், விசுவாசம் நிறைந்தவர்களாக, தாழ்மையோடு கூட காணப்படுகிறதான பொழுது தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தாமே உங்கள் அனைவரோடும் இருந்து தேவ கிருபையினால் உங்களை பாதுகாத்து வழி நடத்துவார். ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிறதான அன்பின் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய திருப்பாதத்தில் நாங்கள் கடந்து வருகிறோம் அப்பா. நீர் நல்லவர், நீர் வல்லவர் ஆண்டவரே. சிறு பிள்ளைகளைப் போல நாங்களும் எங்கள் வாழ்க்கையில் ஆண்டவர் அன்பு நிறைந்தவர்களாய், விசுவாசம் உள்ளவர்களாய் எங்களை பரிபூர்ணமாய் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கத்தக்கதாக, உம்முடைய திருசன்னிதியில அர்ப்பணிக்கத்தக்கதாக தகப்பன் எங்களை ஒவ்வொருவருக்கும் அப்படிப்பட்ட குணங்களையும் எண்ணங்களையும் சிந்தனைகளையும் கொடுத்து ஒவ்வொருவரையும் கர்த்தர் வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆவி பிரிந்த போது வானம் அழுத சத்தம் கண்மலையும் குமுறியதே இயேசுவே. அசையா என் மனதை கனியச் செய்யும் பாசமே. ஆவி பிரிந்த போது வானம் அழுத சத்தம் கண்மலையும் குமுறியதே இயேசுவே. அசையா என் மனதை கனியச் செய்யும் பாசமே. இயேசுவே இயேசுவே என்னை மன்னியும், மாசில்லாத நேசமே என்னை ஏற்றிடும். இயேசுவே இயேசுவே என்னை மன்னியும், மாசில்லாத நேசமே என்னை ஏற்றிடும். இயேசுவே இயேசுவே என்னை மன்னியும், மாசில்லாத நேசமே என்னை ஏற்றிடும்.